ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் இன்னைக்கு நாங்கள் வந்து குருஸ்தோத்திர சகல பிரதாத பாராயண யாத்ரா 15வது யாத்ரா வந்து இன்றைக்கி 2 ஸ்தலம் வந்திருந்தோம். ஒன்று சங்கரன்கோயில், இன்றைக்கி ரெண்டாவது வந்து ராஜபாளையம். அது 82வது ஸ்தலமாக இருந்தது. இது இன்றைக்கி 83வது ஸ்தலத்தில் இந்த பாராயண யாத்திரை நடத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். உண்மையிலே இந்த இடத்துல நடத்துறது இன்றைக்கி எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் தெரியுமா? எல்லா இடத்துலையும் பிருந்தாவனங்கள் இருக்குது, நாம் தேடி தேடி போவோம். ஆனால் இங்கே ராகவேந்திரர் வந்து 2-3 நாள் தான் ஆகுது. இப்போ தான் கும்பாபிஷேகம் சமீபத்தில் 24ஆம் தேதி நடந்தது. சாட்சாத் ராமர் கோயில் வந்து அங்கே 22ஆம் தேதி பிரதிஷ்டை நடந்து அயோத்தியில் வந்து ராமர் வந்து உட்கார்ந்த பிறகு நான் ராஜபாளையத்தில் வந்து உட்கார போகிறேன்னு ராகவேந்திரர் தீர்மானித்தாரோ என்னவோ, சாட்சாத் அதுபோல் அங்கே வந்து அங்கே ராமர் பூஜை முடிஞ்சு ராமர் பிரதிஷ்டை முடிஞ்சு அதன் பிறகு 2 நாள் கழித்து இங்கே வந்து பிரதிஷ்டை ஆகியிருக்கிறாங்க ராஜபாளையத்தில். உண்மையிலே இந்த ராஜபாளைய மக்களுக்கு இந்த ராகவேந்திரர் இங்கே அமர்ந்து நிறைய அற்புதங்களை படைக்கப் போகிறார் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட இந்த ராஜபாளையம் ராகவேந்திர பிருந்தாவனத்தில் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கும். அவரே சொன்னார், ஏன் இந்த டேட்டில் வந்து கும்பாபிஷேகத்தை வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அதுவும் பழசுக்கு ரொம்ப லிங்க் இருக்குன்னு சொன்னாங்க. நிறைய விஷயங்கள் ராகவேந்திர ஆலயத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதற்கு முன்பு எங்கள் நிர்வாக தலைவர் திரு சதாசிவம் அவர்கள், இந்த ஆலயத்தினுடைய கமிட்டி தலைவர், அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகளை கேட்டுட்டு கூடுதல் தகவல்களை நம்ம ரகுபதி ஐயாவிடம் கேட்போம். முதலில் சதாசிவம் அவர்களிடம் கேட்போம். சார் வணக்கம். நாங்கள் நாகர்கோவில் குமரி மந்திராலயத்திலிருந்து வருகிறோம். இந்த ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் இப்போ பிரதிஷ்டையாக இருக்கிறது. உங்களுக்கு நிறைய உணர்வுகள் இருக்கும், எப்படி நடந்தது? சில பிருந்தாவனம் வைக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய எதிர்பார்ப்புகள், எப்படி நடக்குமா அந்த மாதிரி நிறைய ஒரு எண்ணங்கள், அந்த மனவலைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ராகவேந்திரர் கொடுத்த அனுபவங்களை பக்தாளுக்கு சுருக்கமாக பகிர்ந்து கொள்ள
45 வருஷத்துக்கு முன்னால் என் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னால் எனக்கு தற்செயலாக ராகவேந்திர பிருந்தாவனத்துக்கு தற்செயலாக போயிருந்தேன். போன அடுத்த நிமிஷம் வருஷா வருஷம் இங்கே வரணும்னு மனசில் தோணுச்சு. 38 வருஷம் வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக போயிடுவேன். போய் சில கஷ்டங்கள் அங்கே போய் சொன்னேன்னா வந்த உடனே அது தீர்வாயிரும். அதே மாதிரி தனியாக கடை ஓப்பன் பண்ணும்போது அங்கே போய் சாமி பெயர்லே கடையை ஓப்பன் பண்ணேன். அவர் எனக்கு நிறையா அருள் பண்ணார். அதனால் ஒரு 38 வருஷம் கழித்து அங்கே இருந்த ஒரு சாமி இவ்வளோ தூரம் வரும்போது உங்கள் ஊரில் கோயில் கட்டினாங்க அப்படின்னு அவர் சொன்னார். அதை வச்சு தான் இந்த இடத்த தேர்வு பண்ணி இதை கட்டினோம். கட்டி இப்போ ரெண்டாவதாக பெருசாக கட்டி எல்லோரும் டிவோட்டியெல்லாம் சேர்ந்து நல்லா பண்ணி நடந்துக்கிட்டு இருக்கு சார். இதுதான் எனக்கு உள்ளது. எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, அவரை நினச்சி நான் ஸ்டார்ட் பண்ண தொடங்கினேன்னா அது நிவர்த்தி பண்ணிடுவார். இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது.
சார் வந்து ரத்தன சுருக்கமாக முடிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க உள்ளத்தில் நிறைய உணர்வுகள் இருக்கிறது என்பது அவங்க கண்களில் தெரிகிறது. ஆனால் அனைத்தையும் பேசுவதற்கு அவர்கள் நான் எழவில்லை. அந்த அளவுக்கு ராகவேந்திரர் இன்னைக்கு அவருக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் நம்ம பேச முடியாதுன்னு சொல்லுவோம். அதை தான் திரு சதாசிவம் ஐயாவுடைய முகத்தில் நான் பார்க்குறேன். ஆனாலும் என்னுடைய நண்பர் திரு ரகுபதி அவர்கள் இன்னும் கூடுதல் தகவல்களை இந்த ஆலயத்தை பற்றியும் ஆலயம் வந்த விதை பற்றியும் பக்தாளுடைய பெருமைகளை பற்றியும் அவர்களுடைய ஈடுபாடுகளையும் பற்றியும் திரு ரகுபதி ஐயா அவர்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்வார்கள். சார் வணக்கம்.
முத முதல்ல நான் ராஜபாளையம் வந்திருக்கேன். அதுவும் முத முதலே ராகவேந்திரர் தான் பார்க்க வந்திருக்கிறோம். அது எல்லாமே உங்களுடைய அழைப்பு. அது வந்து எனக்கு ஒரு ப்ளஸ். நீங்கள் வந்து சொல்லலைன்னா நான் ஒரு வேளை யோசிச்சிருப்பேன் எங்கே ஒன்று இருக்குமா அப்படின்னு. குருஸ்தோத்திர பாராயணத்துக்கு இந்த இடத்துக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கும் நீங்களும் சரி, ராகவேந்திரன் அவருடைய சதாசிவம் ஐயாவோட புதல்வன், ரெண்டு பேரும் ஒரு காரணம். நாகர்கோவில் வந்து எங்களை அழைத்ததுக்கு மிக்க நன்றி. இப்பொழுது இந்த ஆலயத்தை பற்றி இன்னும் கூடுதல் தகவல்களை பக்தாளுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. என் பேர் ரகுபதி, ராஜபாளையம். 2011 குரு ராகவேந்திர பிருந்தாவனம் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணது. பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம சதாசிவராஜா வந்து 35-45 வருஷமாக நம்ம மந்த்ராலயத்துக்கு போயிட்டுருந்தாங்க. அந்த இதில் ராகவேந்திரர் வந்து அனுக்கிரகத்தில் இடத்துல ஒரு 4-5 இடம் பார்த்து ராகவேந்திரர் கோயில் எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுக்கிரகம் கிடைச்சதுனால ராகவேந்திரர் கோயில் இந்த இடம்தான் செலக்ட் பண்ணி இந்த இடத்துல கட்ட நிறுவினாங்க. சதாசிவராஜா தான் முழுக்க முழுக்க அவர் இடத்த கொடுத்து அதை கோயில் எழுப்பி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணிவிட்டு சதாசிவராஜா, முத்துமணி கேபி ராமசுப்ரமணிய ராஜா, ஜெயப்பிரகாஷ், ரகுபதி, 4 பேர் தான் கமிட்டியில் இருக்கோம். ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி இப்போ 12 வருஷமாக 2011 பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் 2024 13 வருஷம் கழித்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். முதல்ல வரலாறு சொல்லிடுறேன். 2011 பிரதிஷ்டை பண்ணும்போது ராகவேந்திரர் நீங்கள் பார்க்குற குரு ராகவேந்திரர் அந்த சிலாரூபம் இருக்குல்லையா, அதையும் ஃபோட்டோ மட்டும்தான் வச்சு எல்லாம் தரிசனம் பண்ணிகிட்டு இருந்தோம். 2024 13 வருஷம் கழித்து ராகவேந்திர பிருந்தாவனம் உருவாக்கணும், மிருத்திகை இல்லாமல் நம்ம பிருந்தாவனம் வச்சுட்டு ஐம்பொன்னில் வந்து குரு ராகவேந்திர சுவாமிகள் வச்சு இந்த பிருந்தாவனம் தொடர்ந்து இருக்கிறதுக்காண்டி அதை நினச்சி சுவாமி அனுகிரகம் தான் எல்லாமே. அந்த அனுகிரகத்தால் ஒவ்வொன்றா நிறைவேறிட்டு 2024 பிரதிஷ்டை பண்ணோம். 24/1/2024 அன்று தான் பிரதிஷ்டை ஆச்சு. 22/1/2024 வந்து அயோத்தியாவில் ஸ்ரீ ராம பிராண பிரதிஷ்டாபனம் நடந்தது. 2024-1 ராகவேந்திரர் இங்கே ராஜபாளையத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. இதில் என்ன ஒரு லிங்க் அப்படின்னா, ஒரு அற்புதம் என்னென்னா, 2011 ஜனவரி தை மாதம் புனர்பூச நட்சத்திரம் இந்த கோயில் பிரதிஷ்டை பண்ணோம். அதுக்கப்புறம் 2024 24/1/2024 டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. முதல்ல டேட் ஃபிக்ஸ் பண்ணது 22/1/2022 ஜனவரி தான் ஃபிக்ஸ் பண்ணோம். அப்புறம் ஒரு சில காரணங்களாக 24ஆன்னு சொல்லி மாற்றியாச்சு. மாற்ற பிறகு தான் தெரிஞ்சது நட்சத்திரம் அதே தை மாதம்தான் புனர்பூச நட்சத்திரம், அதே டேட்டில் வந்து பிரதிஷ்டாபனம் டேட்டு ஃபிக்ஸ் ஆச்சு. ஸோ முழுக்க முழுக்க ராயர் அனுகிரகம், ஸ்ரீ ராமபிரானோட அனுகிரகம், அதை வச்சு நம்ம கோயில் வந்து நல்லபடியாக ராகவேந்திர பிரதிஷ்டாபனம் முடிஞ்சது. இப்போ மண்டல பூஜை நடந்துகிட்டு இருக்குது. இந்த மண்டல பூஜையில் ஐந்தாவது நாளாக இன்று திரு மணிகண்டன் அவர்கள், குமரி மந்திராலயம் மணிகண்டன் அவர்கள் ஒரு பயணம், ஸ்தோத்திர பாராயண பயணத்தில் ராஜபாளையத்தை அழைச்சிருந்தோம் முதல்ல. இன்றைக்கி வந்து சிறப்பாக ராகவேந்திர பாராயணம் தமிழிலே முதன் முதலில் வந்து இந்த பிருந்தாவனத்தில் முத முதல்ல பாராயணம் பண்ணப்பட்டது இன்று தான். அதை நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அம்மன் சத்யநாதன் எழுதிய தமிழாக்கம் செய்த அந்த குருஸ்தோத்திர பாராயணத்தை தமிழில் எங்கள் பக்தர்களெல்லாம், ராஜபாளையம் பக்தர்கள்லாம் கேட்டது. எங்கள் குரு ராயர் வந்து இன்றைக்கி ராஜபாளையத்தில் இருக்கிற எங்கள் ராயர் வந்து இன்றைக்கி கேட்ட நாள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அனுகிரகங்கள் பல அனுகிரகம் ராகவேந்திர பண்ணிகிட்ருக்கார். ராஜபாளையம் ராகவேந்திர டிவோட்டிஸ்க்கு எல்லாம் நம்பினோர் கெடுவதில்லை, அதேமாதிரி நினைப்பது நடக்கும், நினைத்தது கொடுப்பார். அந்த அனுகிரகம் வந்து பல பக்தர்கள் உணர்ந்திருக்காங்க, உணர்ந்துக்கிட்டே இருக்காங்க, உணரவும் செய்வாங்க. ராஜபாளையத்தில் விருதுநகர் மாவட்டத்திலே முதன் முதலில் 2011 ராகவேந்திர பிருந்தாவனம் முதல் பிருந்தாவனம் இன்றைக்கி இந்த பிருந்தாவனம் தான். எல்லாம் குரு ராயர் அனுகிரகம். அவரின்றி ஒவ்வொரு அணுவும் அசையாது. எல்லாமே அவர் நிர்ணயிக்கப்பட்ட விதி தான். அதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். எங்களால் குரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம். குரு சேவை பண்ணி நாங்கள் எல்லாம் பக்தர்கள்லாம், ராஜபாளையம் பக்தர்கள்லாம் நம்ம தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு மந்திராலயம் போகிறதுக்கு போல் எங்கள் பக்கத்தில் இருந்து எங்கள் ராயரை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த மந்திராலயம் போன அந்த உணர்வு இங்கே இந்த பிருந்தாவனத்தில் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். குருவே சரணம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.
நான் எப்போதும் சொல்கிறது மாதிரி தெய்வங்களை வந்து தரிசிக்க எப்போ வேணாலும் போயிடலாம், யார் வேணாலும் போயிடலாம், எந்த நேரமும் போகலாம். ஆனால் குருவை தரிசிக்கணும், குருவுக்கு சேவை செய்யணும், குரு ஸ்தலத்திற்கு வரணும்னா நாம் நினச்சா வர முடியாது. நேரம் இருந்தாலும் வர முடியாது, பணம் இருந்தாலும் கொடுக்க முடியாது. குரு ராகவேந்திர சுவாமி நினைத்தால் மட்டுமே நம்மிடம் பணம் பெற முடியும், நம்மிடம் சேவை பெற முடியும், ஏன் நம்மளே இங்கே வர வைக்க முடியும். இன்றைக்கி வந்து நம்மெல்லாம் அங்கே இன்னைக்கு கூடியிருக்கிறோம்னா குரு ராகவேந்திரருடைய அனுகிரகம் இன்றி இந்த இடத்துல கூட முடியாது. நம்ம நினைக்கிறோம், ஐயோ அவங்கெல்லாம் வரலையே, இவங்கெல்லாம் வரலையே, அதை பற்றி நம்ம கவலையப்படக்கூடாது. வர்றவங்களும் நினச்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா நான் பல தடவை சொல்லுவேன், ராகவேந்திரருடைய அனுகிரகம், குரு ஒன்று குரு பார்வை பட்டால் மட்டும்தான் அந்த மக்கள் வரும். இன்றைக்கி இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, நாளைக்கு வருவாங்க, நாளன்னைக்கு வருவாங்க, இவங்களெல்லாம் குரு தேர்ந்தெடுத்து வச்சுருப்பாங்க. இந்த மக்கள்லாம் அங்கே வரணும், எப்போதும் வரணும்னு. ஒரு தடவை குரு பார்வை பட்டாலே நமக்கே ஒரு ஆனந்தம் வரும். அந்த அளவுக்கு குரு சேவை செய்வதற்கு ராகவேந்திரரை கெட்டியா பிடியுங்கள், ராகவேந்திரரை துதியுங்கள், குரு ஸ்தோத்திரம் சொல்லுங்கள், வாழ்வில் எல்லா வளங்களும் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்களிடம் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். குமரி மந்திராலயம் மணிகண்டன், தற்போது ராஜபாளையம் ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.
ஆனந்த ஸ்வரூப மகாதைரியசாலி, துஷ்ட பிசாசுகள் துர்தேவதைகளை துவம்சிக்க வல்லவர், கடக்க முடியாத மக்களை கடப்பதற்கு பாலமிவர், தோஷங்களை விலக்கும் தோஷமற்ற பவித்திரர், பிரதிவாதிகளை ஊமையாக்கும் நாவன்மை படைத்தவர், பண்டிதரும் ஞானியரும் அறிந்து கொள்ளும் அதிசயர், வாக்கு திறத்தால் பவ்யசேஷனை வென்றவர்.